அஜய், ராஜி, சுஜி எங்க இருக்கீங்க மூணு பேரும்? இங்க வாங்க. ராஜி, ஏய் ராஜி, என்ன இது? என்னது இது? என்ன தூக்கிட்டு வந்து பிள்ளையில கூப்பிடுற? எத்த நூடுல்ஸ் செஞ்சேன் எத்த. பிள்ளைய காலையில இருந்து சாப்பிட்டு சொல்ல என்னன்னு தெரியல. அக்காவும் வீட்டுல எல்லாம் பிள்ளை இருக்கு, அதான் பிள்ளைய சாப்பிடணுன்றதுக்காக நூடுல்ஸ் செஞ்சேன். பிள்ளைய சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடாட்டி இருந்தா உனக்கு என்ன டீ? நீ என்ன அன்னைக்கு அதிசயமா செஞ்சு கொடுக்குற? ஆ, என்ன இதெல்லாம்? வந்தியா உன் வேலையை பத்தியா நீ பாட்டுக்கு உன் போக்குக்கு இருந்தியான்னு இருந்துக்கணும். பிள்ளைகளுக்கு அது செய்யறேன் எனக்கு இது செய்யறேன்னு சொல்லிட்டு எதுவும் நீ இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இருந்த அப்புறம் என் மகன் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா? இத்த பிள்ளைகளுக்கு நூடுல்ஸ் தானே செஞ்சு கொடுக்க, இதுல என்னத்த இருக்கு? நீ பிள்ளைகளுக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்குறியா இல்ல அதோ உயிர் எடுக்கிறதுக்கு கொடுக்குறியா? யாருக்கு தெரியும்? எனக்கா தெரியும்? ஆண்டவனுக்கு தான் தெரியும். நீ என்ன பிளான் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தேன்னு. ஏத்த பச்சை பிள்ளைய பழி வாங்குறதுக்கு நான் என்ன அவ்வளவு மோசமான பழிகாரியா? ஏத்த பிள்ளைகளுக்கு பாசமா செஞ்சு கொடுக்கறதையும் நீங்க இப்படி நினைக்கிறீங்களே? ஆ ம் நீ வந்து இந்த ஆறு வருஷத்துல நீ அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன செஞ்சிருக்க என்னென்ன போயிருக்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். என்னவோ புது பொண்டாட்டி கணக்கா ஆடிக்கிட்டு திரியிற.
சித்தி கூட்டியலா? சித்தி ஊர்ல இருந்து நீங்க எப்ப வந்தீங்க? என்ன இது மேஜிக்கா இருக்கு?
ஜெய் இந்தாயா, நான் நூடுல்ஸ் செஞ்சிருக்கேன், சாப்பிடு உட்காந்து. அக்கா எங்க ரெண்டு பேரையும் காணோம்.
சித்தி அவ்வளவுதான் வாரலவ. நூடுல்ஸ் செஞ்சீங்களா நீங்களா? வாவ்.
என்னடா வா ஓ உனக்கிட்ட? அதெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது போ.
ஏன் ஆச்சி சாப்பிட கூடாது?
டேய் இதெல்லாம் உன் அம்மா கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல?
அம்மாட்ட சொன்னா சொல்லிக்கோங்க, நூடுல்ஸ் தானே சாப்பிடுறேன். அதுவும் என்னைக்கு இல்லாம சித்தி இன்னைக்கு தான் அதிசயமா செஞ்சு கொடுத்துருக்காவ. சித்தி கொடுங்க சித்தி, நான் சாப்பிடுறேன்.
ஏய் ஏலே, என்னவோ நீ என்னவோ பண்ற, ஆனா பிள்ளைகளுக்கு மட்டும் ஏதாவது உடம்புக்கு முடியாம போச்சு அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்க. உள்ளாத பாசம் அன்னைக்கு தான் வந்திருக்கு பிள்ளைய மேல.
இதுக்கு இப்ப சித்தியை மட்டும் வைக்கிற? என்ன வேணும்? சித்தி ஆச்சிக்கு கொஞ்சோண்டு தட்டுல நூடுல்ஸ் எடுத்து கொடு, அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு வாயை மூடிட்டு உட்காந்துருக்கும். உனக்கு நூடுல்ஸ் வேணும் அதானே?
ஏடா இவ செஞ்சதெல்லாம் எவடா தின்னுவா? நீயே உட்காந்து தின்னு. நம்ம சித்தி சித்தி என்ன புதுசா புடிச்சுக்கிட்டு சுத்துறான். இத்தனை வருஷமா எங்கடா போனா சித்தி? உன் சித்தி இன்னைக்கு திடீர்னு வந்து நூடுல்ஸ் கொண்டு வந்து நீட்டுறாங்க. இத்தனை வருஷமா இந்த வீட்டுக்கு தானே இருந்தா எங்க போனா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், போ.
உங்க ஆத்தா கிட்ட சொல்றேன் இருடா. அவ வந்து நல்ல விளக்க மத்தலே நாளை கொடுத்தா வாயை மூடுவ நீ. என்ன வாய் பேசுறான் பாரு.
சித்தி அது கிடக்குது, அது ஒரு லூசு, அப்படித்தான் பேசும்.
சித்தி உனக்கு விட்டு விட்டு சாப்பிடுறியடா?
ம் சரி சித்தி, ஊட்டி விடுங்க சாப்பிடுறேன்.
ஜெய்
ஏய் வாங்கடி, சித்தி நூடுல்ஸ் செஞ்சிருக்காங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க.
இங்க வாடா இங்க. ராஜி சுஜி உங்களுக்கு தான் செஞ்சிருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க. எதுக்கு? எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. ஏ அஜய், அவைய நம்ம அம்மா கிட்டயும் ஆச்சிக்கிட்டையும் எவ்வளவு சண்டை போட்டவ. இப்ப பாரு நம்ம வீட்டுல எல்லாருக்கும் இவையால தான் சண்டை நடக்குது. இப்ப இவ நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு உட்காந்து சாப்பிடுற லூசு பையல. ஒரு வாட்டி அம்மாவை இவங்க என்னென்ன பேச்சு பேசுனாங்க. ஏன் இந்த பக்கம் வாடா, அவள்கிட்ட எதுவும் பேசாத, எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாத, அவங்க சாப்பாட்டுல ஏதாவது மருந்து கலந்துருப்பாங்க. ஆஜி சுஜி என்னம்மா அப்படியெல்லாம் பேசுறீங்க? சித்தி சித்தி அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேமா. நிஜமா சித்தி உங்களுக்கு பசிக்கும்னு தான் செஞ்சுட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
சித்தி நீங்க வாய மூடுங்க, நான் பேசிக்கிறேன் இவ்வளவு கிட்ட. என்னடி என்ன அம்மா நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்கு? அம்மாவுக்கும் சித்திக்கும் சண்டை வந்தாலும் சித்தி கிட்ட எப்பவும் பேசணும்னு சொல்லியிருக்கா இல்லையா? சித்தி தான் இவ்வளவு நாள் நம்ம கிட்ட பேசாம இருந்தாங்க. இப்ப ஆனா அவங்களே நம்மளுக்கு கூட்டி சாப்பாடு கொடுக்குறாங்களே. அம்மா நம்மள திட்டினாலும் அடிச்சாலும் நீ இப்படித்தான் அவங்க குடுக்கறத சாப்பிடாம வேணாம்னு சொல்லிட்டு போவியா? நல்லா வாங்கி தட்டுத்துட்டு முக்குவல்ல நம்ம சித்தி தானே. ஏய், உங்களுக்கு நூடுல்ஸ் வேணுமா வேணாமா? சண்டை போட்டுக்கிட்டு போய் சித்தியே திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. நீங்க என்னவோ பெரிய பெரிய இவளுக்கு மாதிரி பேசுறீங்க. வாங்கடி வந்து சாப்பிடுங்கடி.
எப்பா நாங்களும் சாப்பிட மாட்டோம்ப்பா, நீ சாப்பிட்டு நீ செத்து போ.
அப்ப ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்ட, ஓவரா பேசாத சப்ப, அப்படியே முறிச்சிருவேன்.
அஜய், இதுவும் சண்டை போட வேணாம், நீ வந்து சாப்பிடுப்பா. என்ன சித்தி திடீர்னு ரொம்ப பாசமா பேசுறீங்க எங்க மேல? இவ்வளவு நாள் சித்தி ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். ஆனா இனி சித்தி எப்பவும் உங்க மேல பாசமா தான் இருப்பேன். இனி எதுக்காகவும் உங்களை நான் திட்ட மாட்டேன். இனி சித்தி யாருக்கிட்டையும் சண்டையும் போட மாட்டேன்டா. நிஜமா நீங்க சொல்றதெல்லாம் நிஜமா? ஆமா சுஜி, இனி சித்தி யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன். ஆனா சித்தியும் சித்தப்பாவையும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும். வீட்டுல சித்தி ஏற்கனவே போட்ட நிறைய சண்டையால சித்தப்பா என்னைய அடியோட வெறுத்துட்டாரு. நீங்க தான் எங்களை சேர்த்து வைக்கணும். இனி நம்ம குடும்பத்துல என்னால எந்த பிரச்சனையும் வராது. சித்தி இனி எல்லார் மேலேயும் பாசமா இருக்கேன். சத்தியமாவா சித்தி? நீங்க இனிமே எங்க மேல பாசமா இருப்பீங்களா? சித்தி அப்ப எனக்கு ஹோம்ஒர்க்ல டவுட்னா சொல்லி தருவீங்களா? கண்டிப்பா சொல்லி தரேன்டி, கண்டிப்பா சொல்லி தரேன். அப்போ நீங்க வந்து நான் செஞ்ச நூடுல்ஸ் சாப்பிட்றீங்களா?
சித்தி அதெல்லாம் தின்னுவாளுங்க சித்தி. நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லப்பா, அம்மாவுக்கு அப்பாவுக்குலாம் சாப்பாடு வச்சிருக்கேன். நான் போய் அதை பார்க்கறேன். நீங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருங்க என்ன?
சரிங்க சித்தி. உங்க சமைக்கலாம் தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் தெரியும், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சித்தி இதுவரையும் நீங்க சமையக்கட்டு பக்கம் போய் நான் பார்த்ததே இல்லை சித்தி. இனிமே தினமும் நானே சமைச்சு கொடுக்குறேன். சித்தி சமைக்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சித்தி நாங்க தெரியாம பேசிட்டோம், சாரி. பரவாயில்ல செல்லம், பரவாயில்ல. இதுல என்ன இருக்கு? சொல்லப்போனா சித்தி தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். நான் எவ்வளவோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம அஜய் நான் கூப்பிட்டதும் ஓடி வந்தான் பாத்தியா? இப்பதான் உங்களோட உண்மையான பாசம் எனக்கு தெரியுது. அஜய் தங்கம், உன்னைய நான் நிறைய அடிச்சிருக்கேன், நிறைய திட்டிருக்கேன். ஆனா நீ சித்தி மேல ஏன்டா இவ்வளவு பாசமா இருக்க?
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
நிஜமாவா செல்லம்?
ஆமா சித்தி, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சித்தி எங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் சித்தி. ஆமா சித்தி, நீங்க தான். ஆனா எங்ககிட்ட பேசவே மாட்டியே. நீ சித்தி அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன்னு. நீ நம்ம எல்லாரும் ஜாலியா விளையாடலாம் சரியா? நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். சின்ன பொண்ணே, ஏய் ஏய் நில்லுடி. இடி அடிக்கிற வெயிலுக்கு என்னால ஓட வர முடியலடி, நாக்கு தள்ளுதடி சின்ன பொண்ணே. ஏம்மா, ஐயோ ஏம்மா, முடியலையே முடியலையே. அப்பா இனி என்னால ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது சாமி. நேரம் மாதிரி இருந்துகிட்டு என்ன இவ காத்தோட காத்தா பறந்து வரா? ஐயோ நம்மளால நாலு அடி எடுத்து வைக்க முடியல, நாக்கு தள்ளுது. கட்டி தெரியாம அடிச்சு விட்டாட்டி, மன்னிச்சு கட்டி. ஐயோ சாமி, இவ இம்புட்டு கோவக்காரன்னு தெரிஞ்சிருந்தா ஐயோ இவ பக்கம் தலைய வச்சு படுத்திருக்க மாட்டேனே.
என்ன தெரியாம அடிச்சு விட்டா? என்ன தெரியாம அடிச்சு விட்டா? அஹ், எல்லாரும் பாக்குற மாதிரி நல்லா தெரிஞ்சுதானே அடிச்ச, அப்புறம் தெரியாம அடிச்சு விட்டேன்னு சொல்றேன்.
என்ன பண்ண? எம்மா எம்மா மன்னிச்சிருமா. ஏப்பா எம்புட்டு தூரம் உங்களை தேடி ஓடி வர்றதே? ஆ எம்புட்டு தூரம்? சின்ன பொண்ணு என்னடி ஆச்சு? என்ன ஆச்சுன்னு பண்ணி ஓடியாந்துக்கிட்டு கிடக்குற? எல்லாம் எடுத்து சொல்லுமா வசந்தி, எடுத்து சொல்லு அவளுக்கு. என்னம்மா அப்படியே குதிச்சுக்கிட்டு வாரல்ல கோச்சுக்கிட்டு.
ஏய் வசந்தி, அக்கா அடிக்கும் போது நீ தானே பக்கத்துல இருந்த, நீயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. ஏன்டி இப்படி எல்லாம் பண்றீங்க?
என்ன பண்ண அது வந்து என்ன பண்ண அது அப்படி இல்லம்மா, அங்க நடந்தது என்னன்னா.
என்ன வேணா நடந்திருக்கட்டும், அதுக்காக அதுக்காக அடிப்பியலா? அடிச்சதே அடிச்சிட்டிய, இருக்கட்டும் விட. ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு அடிக்க வேண்டியதானே?
அப்பா அப்ப உனக்கு அடிச்சதுல கோவம் இல்ல, ஏன் அடிச்சேன்னு சொல்லல, அதனாலதான் கோவம்.
ஆமா இருக்காது அப்படின்னா ஏன் எதுக்குன்னு அடி வாங்குறேன்னே தெரியாம அடி வாங்குறதுக்கு நான் என்ன அறிவு கிடைச்சிருக்கியா?
இல்ல சின்ன பொண்ணு, இல்ல இல்ல உன்னைய மாதிரி அறிவாளி யாரு இருக்கா சொல்லு. என்ன பண்ண இந்த வெள்ளை பஞ்சுக்காரிக்கிட்ட வம்பு பண்ணனது அக்கா கொஞ்சம் டென்ஷன் ஆகி உன்னை அடிச்சிருச்சு, மத்தபடி ஒண்ணும் இல்ல.
அப்புறம் எதுக்கு ஆம்பளைய போற இடத்த வர இடத்த பாக்கணும்? புருஷன்காரனை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு வீட்டுல வெட்டி சோறு தின்னுக்கிட்டு கிடக்க கூடாது. வேலைக்கு போன இடத்துல வேலை பாக்குறாரா இல்ல வேற எதுவும் வேலை செய்யறாருன்னு பாக்கணும்னு ஏன் அக்கா சொன்னுச்சு? சொன்னதுக்கு என்ன காரணம்? நான் என்ன வீட்டுல வெட்டி சோறை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன்? ஆ இல்ல என் புருஷனை தான் வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு நான் தான் ஊர் சுத்திக்கிட்டு கிடக்குறேன்.
யாத்தி இல்லம்மா சாமி, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம் வா.
இல்ல இல்ல ஏன் என்னை அடிச்சுன்னு சொன்னாதான் நான் வீட்டுக்கு வருவேன்.
ஏய் இந்த மாதிரி திரும்ப திரும்ப பேசினதுக்கு தான் பலாருன்னு ஒரு அறை வாங்கினேன். ஆடினா வந்துடணும் அவ்வளவுதான் சொல்லுவேன். அக்கா என்ன விஷயம்னு சொல்லிடுக்கா, நமக்கு எதுக்கு வம்பு, இவளாச்சு இவ புருஷனாச்சு.
என்ன என் புருஷன் என் புருஷன் வந்ததுல இருந்து என் புருஷனை பத்தியே பேசுறிய? என்ன வசந்தியா, என்ன உனக்கு அவர் மேல அம்புட்டு காண்டு?
ஆமா காண்டு காண்டு. அடியே எரும மாடே, நீ வெள்ளரி பிஞ்சு வாங்க போன இடத்துல உன் புருஷன் என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா? இந்த வசதி வாய் மூடு.
ஏன் என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு அவரு?
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. தம்பி ஏதோ ஒரு பொண்ணு கூட பைக்ல போனுச்சு, அதுவும் சாதாரணமா கூட போகல. அந்த குட்டி தம்பி தோள் மேல கையை போட்டுக்கிட்டு போறேன்.
என்னக்கா சொல்ற? என்ன சொல்ற? அன்னைக்கு இந்த மாதிரி தான் இவ என்னமோ மார்க்கெட்ல யாரைய பார்த்துட்டு என் புருஷன்னு சொல்லி போட்டோ எடுத்து அனுப்புனா, இன்னைக்கு நீ என்னன்னா என் புருஷன் யார் தோள் மேலேயே கை போட்டுக்கிட்டு போறாருன்னு சொல்ற? அக்கா எந்த விஷயத்துல வேணா விளையாடுங்க, என் புருஷன் விஷயத்துல விளையாடுங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஏய் கண்ணால பாத்துட்டு தான் அப்படி சொல்றான். தான் நீ போய் வாங்கினிய வெள்ளரி பிஞ்சு அந்த கடைக்கு பக்கத்துல இளநீ கடையில தான் உன் புருஷன் வண்டியை நிப்பாட்டிட்டு நின்னாரு. அதனாலதான் உன்னை அந்த பக்கம் பார்க்க விடாம நாங்க திருப்பி கூப்பிட்டுக்கிட்டு வந்தோம்.
யாரையா பார்த்துட்டு என் புருஷன் காதீங்க. என் புருஷனுக்கு இப்ப நான் போன் போட்டுட்டுமா?
போடு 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 போட்டு கேளு, என்ன சொல்றாருன்னு கேளு. ஏய் சும்மா இரு சின்ன பொண்ணு, இதுக்காகலாம் மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். நீ சொல்ற மாதிரி அது உன் புருஷனா இல்ல வேற யாருமான்னு தெரியல. ஆனா நாங்க நல்லா பார்த்தோம் அது உன் புருஷன் தான். இந்த உனக்கு எதுவும் சந்தேகமா இருந்தா வீட்டுக்கு வந்த பிறகு எங்க போனா என்ன பண்ணனு விசாரி. விசாரிச்சு அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் விஷயத்தை தெரிஞ்சுக்க, சரியா? ஆனா இந்த விஷயத்தை நாங்க சொன்னோம்னு சொல்லிடாத, குடும்பத்துல குழப்பம் உண்டாயிடும்.
சொன்னது நீங்க தான், அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னு எப்படி சொல்லக்கூடாதுன்றிய?
இது இந்த இடத்துல நீ தானே இப்படி இருந்த, நீயே நேரா பார்த்த மாதிரி கேளு.
ஆஹாஹா, எனக்கெல்லாம் போய் சொல்ல வராதுப்பா. ஆஹா, நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
ஆமா இவ அப்படியே அரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி போயே சொல்ல மாட்டா. எடி போடி, இப்படி நேரம் கோட்டையில என்ன அலப்பறை பண்ணேன்னு இந்த உலகத்துக்கே தெரியும், போய் சொல்ல மாட்டாளாம்.
வசந்தி என்ன நானா? நீதான் என்னென்ன போய் பேசுன ஹோட்டல்ல?
ஏம்மா மறுபடியும் சண்டை வேண்டாம், வீட்டை விட்டு வெளியில வந்து ரொம்ப நேரம் ஆகுது. காத்து என்னவோ ஆடி மாசத்துல அடிக்கிற மாதிரி அழகாத்தான் அடிக்குது, நேர நேரத்துக்கு வீட்டுக்கு போய் சேரும் வாங்க. ஆமாக்கா என்னக்கா இது ஆளை தூக்குற மாதிரி காத்து இம்புட்டு போட்டு போடுது.
அப்புறம் என்ன பசியும் விட்டாச்சு, இனிமே எப்படி போறது?
எப்படி போறதுன்னா ஆட்டோ கூட ஏதாவது வச்சுதான் போகணும், இல்ல பொடி நடையும் அப்படியே நடந்து போக வேண்டியதே.
ஏட்டி ஆட்டோக்கெல்லாம் பணம் கேட்பானு இல்லாட்டி? பணமா சின்ன பொண்ணுகிட்டயா? ம் ம் இப்படி கொடுப்பா பாரு.
அக்கா என்னக்கா நீ என்ன எல்லா இடத்துலயும் அதுக்குன்னு ஓசிலேவா போயிட்டு வருவாங்க?
சின்ன பொண்ணு இலவச பஸ் விட்ட மாதிரி இலவச ஆட்டோ எதுவும் மகளிருக்காக பெசலா விடலாம்ல, நல்லா இருக்கும்ல. எல்லாத்தையும் ஓசிலேயே கொடுத்துட்டேன், அப்புறம் நம்ம போடுற ஓட்டுக்கு என்னத்த மரியாதை இருக்கு.
சரி சரி, இதான் ஒரு ஆட்டோ வருது, நான் அப்படியே மயங்கி விடுற மாதிரி இந்த அங்க படுத்து கிடக்குறேன். இந்த ஆட்டோவை கையை கட்டி நிப்பாட்டுங்க, ஓசிலே வீட்டுக்கு போய் இறங்கிடலாம்.
எருமை எருமை பாவண்டி அவங்களாம். அவங்களாம் ஒரு நாள் வயிற்று பழப்புக்காக சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறவங்க, அவங்களெல்லாம் ஏமாத்த கூடாது. ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா போட்டு ஆட்டோல வீட்டுக்கு போயிடலாம், சரியா?
அப்போ எனக்கும் சேர்த்து நீயே கொடு. பலார்னு ஒரு அரை விட்டல, அதுக்கு பதிலுக்கு பதில் இது.
சின்ன பொண்ணு, உன் புருஷன் ஒரு பொண்ணு கூட போயிட்டான்னு சொன்ன பிறகு நீ எப்படி இவ்வளவு சாதாரணமா இருக்க?
என் புருஷனை அங்க பார்த்தா இங்க பார்த்தா அவங்க கூட பார்த்தா இவ கூட பார்த்தா நீங்க தானே சொல்றீங்க, நான் பார்க்கல. நானா என் புருஷனை யாரு கூடயாவது பார்த்தாதான் நான் அதை நம்புவேன். சும்மா நீங்க சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு என் புருஷன்கிட்ட போய் என்னால சண்டைக்கு நிக்க முடியாது.
அந்த அளவுக்கு நம்புறியாடி உன் வீட்டுக்காரரை?
இல்ல, அந்த அளவுக்கு லவ் பண்றேன்.
நல்லா இருந்தா சரிதான். ம்
நாங்க நல்லா தான் இருப்போம், நீ வயிறு எரியாம இருந்தா போதும். வாங்க போலாம். இங்க இருந்தா அப்புறம் போற வரவங்க எல்லாரையும் பார்த்துட்டு என் புருஷன் தான் யாரு கூடயே போறான்னு சொல்லுவீங்க.
இவ என்னடி இவ நம்ம என்னமா வேணும்னு சொன்ன மாதிரி பேசுறா? ஏக்கா அவ பேசுற துணியிலே தெரியலையே அவ எந்த அளவுக்கு அவரை நம்புறான்னு. நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம், அவரு தானே அது. இவ இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றதை கேட்கல அது அவரா இருக்குமா இல்ல வேற யாரையே பார்த்துட்டு தப்பா சொல்றோமோன்னு எனக்கே என் கண்ணு மேல சந்தேகம் வருதுக்கா. எனக்கு முன்னாடியே புருஷன் வேற ஒருத்தி கூட போனாலும் கட்டணம் மேல இவள மாதிரி நம்பிக்கை வச்சிருக்கணும்டி. இப்படி எல்லாம் என் புருஷன் யாரு கூடயாவது போறாருன்னு கேட்டாலே நான்லாம் அந்த இடத்துலயே மண்டையை வெடிச்சு செத்து போயிடுவேன்.
என்ன என்ன அங்க குசு குசு குசுன்னு?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உன்னைய பார்த்தா தான் விளையாட்டு பொண்ணு மாதிரி இருக்கு, ஆனா நிறைய பக்குவம் இருக்குடி வாங்கிட்டேன். வீட்டுக்காரனை பத்தி இப்படியெல்லாம் சொல்லியும் நீ அவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க பாரு. எனக்கு உன்னைய பார்க்க பார்க்க ஆச்சரியமா இருக்கு.
ஏக்கா என்னக்கா நீ என்ன நீ? என் புருஷன் வீட்டை விட்டு வெளியே வந்தா அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். ஆபீஸ்ல உள்ளவங்களை கூட யாரையும் ஏத்திக்கிட்டு போலாம், இல்ல ஃப்ரெண்டா கூட யாரும் இருக்கலாம். அவரு நாலு பழக்க வழக்கம் வச்சிருக்கிறவரு. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு அண்ணன் தங்கச்சி ஒன்னா தோள் மேல கைப்பட்டு போனாலே அதையே கூட அசிங்கமால நினைக்கிறாங்க. இதெல்லாம் கண்டுக்க கூடாதுக்கா. இதெல்லாம் கண்டுக்கிட்டனா குடும்பத்துலதான் குழப்பம் உண்டாகும். நம்ம புருஷன் நம்மள நல்லா பாத்துக்கிறாரா, நம்ம புருஷன் நமக்கு துரோகம் பண்ண மாட்டாருன்னு நம்பிக்கை நமக்கு இருக்கணும்க்கா. முதல்ல அந்த ஒரு நம்பிக்கை இருந்தா போதும், நம்ம வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கும்.
இந்த அளவுக்கு நீ மஜரா இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடி. சே சே, சே, உன்னை அடிச்ச இந்த கையை நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்கு சின்ன பொண்ணே. கொண்டு இந்த கையை எங்கேயாவது அடுப்புல வச்சு எரிச்சுக்கலாம்னு தோணுது.
கைய இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்னவோ மஜுரன்னு ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீங்க தப்பா? என்ன என்னது இது? இந்த அளவுக்கு என்னவோ இருக்க மாட்டேன்னு சொன்னீங்க.
ஏய் அது மெச்சூரா தாண்டி அப்படி சொல்லுதே.
மெச்சூரா? சரி சரி.
அக்கா எம்பிட்டு நேரம் இங்கேயே நிக்கிறதுக்கா? வீட்டுல புள்ள குட்டியெல்லாம் பட்டினி கிடக்கும், ஹோட்டல்ல வாங்கின சோறும் ஆறி போயிருக்கும். வாங்கக்கா வீட்டுக்கு போய் ஒரு கட்டு கட்டலாம். ஏய் அந்த ஒரு ஆட்டோ போது பாரு, அதை நிப்பாட்டு நிப்பாட்டு. என்ன என்ன ஆட்டோ ஆட்டோ?
வாயாடி, அப்படியெல்லாம் கூப்பிட்டா எந்த ஆட்டோக்காரட்டி நிப்பாரு? இல்ல சத்தமா ஒரு விசிலாட்டி.
விசிலா? ஐயோ எனக்கு அடிக்க தெரியாதே. இருங்கட்டி நான் விசில் அடிச்சு கூப்பிடுறேன்.
என்னது நீ விசில் அடிச்சு கூப்பிட போறியா? வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் குடும்ப பொம்பளை மாதிரி இழுத்து இழுத்து போத்துறது. ஆனா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா இல்லாத பொள்ளது அவ்வளவு ரவடித்தனமும் பண்றது. எப்பா
இது சின்ன வயசுல என் அண்ணன் சொல்லி கொடுத்தது, அது அப்படியே மறக்காம ஞாபகம் வச்சிருக்கேன். என்ன பண்றது? காண்டி வீட்டுல இருக்க தனியே விசில் அடிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? இதெல்லாம் ஆபத்துக்கு தேவைப்பட்டா உதவுறதுக்கு தாண்டி.
சரிதான் சரிதான், அடி அடி சீக்கிரம் அடி.
இக்கோ அடிக்கிற அடியில அவ்வளவு ஆட்டமும் வந்து இங்க நிக்கணும் பாரு.
சாமி, சேலை கட்டிக்கிட்டு இருக்கிறவெல்லாம் குடும்ப பொம்பளையும் கிடையாது, டவுசர் மாட்டிக்கிட்டு திரியறவெல்லாம் ரவுடி பொம்பளையும் கிடையாது. யாருக்குள்ள எந்த பேய் இருக்கும்னு இறங்கி பார்த்தா தான் தெரியும்ல இருக்கு.
ஏய், அக்கா கிட்ட இன்னும் பல திறமைகள் நிறைய இருக்குடியே. இந்த விசிலுக்கே எப்படியா? எனக்கு பரதம், குஸ்தி, சிலம்பம் இன்னும் நிறைய நிறைய தெரியும் தெரியுமா? அக்கா இதெல்லாம் ஒரு நாள் எங்க கிட்ட சொன்னது இல்லையே. ஆமா, இதெல்லாம் சொல்லி என்னத்துக்காக போறது? டான்ஸ்லாம் ஆட தெரியுமா உனக்கு? எப்படி சூப்பரா ஆடுவோம் முடியே.
ஒரு நாளைக்கு தெரு மத்தியில உன்னை ஆட விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதா.
ஆமாடி சின்ன பொண்ணே, அக்கா ஆட மாமா பாட ஒரே கூத்தா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நின்னு சாடுற தட்டுங்க, நானும் என் புருஷனும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு நிக்கிறோம். பேசுற அளவு பேர் பேச்சு, வாங்கடி போலாம். சித்தி, அம்மா விட சித்தி செம்ம டேஸ்டா செஞ்சிருக்காங்கல்ல? ஆமாட்டி, சித்தி சூப்பரா செஞ்சிருக்காங்க. நைட்டுக்கும் சித்தியே நூடுல்ஸ் செஞ்சு தர சொல்லலாமா? அம்மா வந்தா என்ன ஆகும் தெரியுமா? ம், அம்மாலாம் ஒன்றும் சொல்லாது. சித்தி உனக்கு வேணுமா இல்லை நானே சாப்பிட்டுட்டுமா? எனக்கு வேணும் தான், நீ பாதி நான் பாதி.
என்ன என்ன சாப்பிடுறீங்க ரெண்டு பேரும்? அப்பாவுக்கு உண்டா இல்லையா?
அப்பா வாப்பா. எப்பா சித்தி நூடுல்ஸ் செஞ்சு தந்திருக்காவ.
சித்தி நூடுல்ஸ் செஞ்சு தந்தாவளா?
ஆமாப்பா, செம்மையான டேஸ்ட்டு. எப்பா நைட்டுக்கு எங்கேயும் வெளில போனால் நூடுல்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வரியாப்பா, சித்தியை செய்து சொல்லலாம். செம்மையா இருக்குப்பா, அம்மாவோட சூப்பராக செய்கிறாங்கப்பா.
இதா இந்த நூடுல்ஸ் நீங்க சாப்பிடுறியா?
ஆமாப்பா, செம்ம டேஸ்ட்டு, கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாரேன்.
இந்த பிள்ளை டயனா எங்க?
அப்பா ஏன்ப்பா கோவப்படுறிய?
டயனா டயனா,
ஆ மாமா, சாப்பாடு ரெடியாக இருக்கு, சாப்பிட்றீங்களா?
எனக்கு நீ தான் நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தியா?
ஆமாம் மாமா, பிள்ளைவ காலையிலேருந்து பசியாக இருக்கல என்னன்னு தெரியல, அக்காவும் இல்லை, அதான் அவசரத்துக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு செஞ்சு கொடுத்தேன். சாப்பாடு செய்ய நேரம் ஆகும்னு சொல்லிட்டு தான் நூடுல்ஸ் பாக்கெட் இருந்தது செஞ்சேன்.
என் பிள்ளைகளுக்கு நீ எதுக்கு செஞ்சு கொடுக்குற? என் பிள்ளைகளுக்கு செய்யறதுக்கு உனக்கு என்னமா இருக்கு?
அப்பா என்ன பேசுறிய?
சும்மா இருக்குமா. சின்ன பிள்ளைகள காக்கா பிடிச்சாதான் எதுவும் காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு செய்றியே என்ன?
அம்மா ஏன் மாமா அப்படியெல்லாம் பேசுறிய? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா.
சும்மா அந்த நடிக்கிற வேலையில என்கிட்ட வேணாம். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? வந்தியா உன் வேலை பத்தியா நீ பாட்டுக்கு இருந்தியான்னு இருக்கணும். அதை செய்யறேன் இது செய்யறேன்ட்டு எதுக்கு அதிசயமா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே? இதை உன்னால நாங்க அனுபவிச்சதெல்லாம் போதாத. என் அம்மா சத்தம் படியிலே எதுவும் பேச வேணாம்னு அவங்கள அமைதிப்படுத்த கூப்பிட்டுட்டு போனேன். இப்ப நீ என்னன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க.
ஆமா, பிள்ளைகளுக்கு சாப்பிடத்தனமா கொடுத்தேன்.
என் பிள்ளைய மேல உனக்கு என்ன அக்கறை? என் பிள்ளைகளுக்கு நானும் என் பொண்டாட்டி இருக்கோம், நாங்க பாத்துக்குவோம். நீ ஒன்னும் செஞ்சு கொடுக்க வேண்டாம். ஏய், இந்த நூடுல்ஸை கொண்டு கொட்டுங்க. கண்ட கருமத்தையும் வாங்கி சாப்பிடுறது. இந்தாரு, இனிமே அம்மா சமைக்கிறதை தவிர வேற யார் எது கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது, பாத்துக்கோங்க. பிள்ளைய மேல இன்னைக்கு தான் பொல்லாத பாசம் வந்திருக்கு. இத்தனை வருஷமா எங்க போச்சா உனக்கு பாசம்? இத்தனை வருஷமா இந்த பிள்ளை எங்க தானே கடந்துச்சுவேன்? எவ்வளவு நாள் என் பொண்டாட்டி முடியாம கடந்திருக்கா, எவ்வளவு நாள் இந்த பிள்ளைய பட்டினி கடந்திருக்குவ. அப்பெல்லாம் இல்லாத பாசம் இன்னைக்கு தான் திடீர்னு உனக்கு வந்துருச்சா?
மாமா
அம்மா நிறுத்துமா. ஏ ராஜி, சுச்சி, இதை கொண்டு போடுங்கன்னு சொல்றோம்ல.
அப்பா ஏன்ப்பா அப்படி சத்தம் போடுறிய? சித்தி நல்லதாப்பா செஞ்சிருக்காவ.
இப்ப நீங்க இதை கொண்டு போட போறீங்களா இல்ல நான் தூக்கி வீசட்டுமா?
இல்லை மாமா, நானே தூக்கி போட்டுறேன். நீ நான் பிள்ளைகளுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டேன்.
எழுந்து வாங்க. அம்புக்கு பால் ஊத்தி வளர்த்தாலும் கடைசியில அது கொத்திக்கிட்டு தான் போகும்.